நீங்க வந்துட்டு வயது மூப்பு, அதுக்கப்புறம் மரணம், இது வந்து தொடங்குறது பார்த்தீங்கன்னா, இந்த மூட்டுல இருந்து தான் தொடங்கும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்
அதுல தான் நமக்கு காமிக்கும். ஸோ இந்த மூட்டை பாதுகாக்கிறதுக்கு என்ன செய்யணும்?
ஆமாம். நான் ஒரு இது என்னென்னா, தினமும் நடக்க பழக வேண்டும். அது என்னென்னா, நிறைய பேர் ட்ரெட்மில்ல நடக்கிறேன், பெரிய ஹார்ட் எக்ஸசைஸ் பண்ணுறேன் அப்படின்றாங்க. சிம்பிள் சிம்பிள் எக்ஸசைஸ், தினமும் வாக்கிங் கட்டாயம். புல்தரையில் ஒரு ஒன் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பேபி ஸ்டெப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
ஒரு ரோமன் ரோம் நகரம் ஒரு நாளில் கட்டப்படவில்லை, கரெக்டுங்களாம்மா? அதனால ஒரே நாள் முயற்சி பண்ண.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா.
ஆமாம், வாழ்க்கையிலே இருளும் இருக்கும் வெளிச்சமும் இருக்கும். அதுதான் வந்து போகரோட தத்துவம். போகர் என்ன சொல்வார்னா, ஒரேடியா வெயில் இருக்கிற வெப்பம் இருக்கும் இடத்துல மனிதர்கள் தங்குவதில்லை. அலாஸ்கா மாதிரி இடத்துலையும் மனிதர் தங்க முடியாது, அண்டார்டிகாலையும் மனிதன் தங்க முடியாது. ஒரு சமநிலை இருக்க வேண்டும். அதனால என்ன சொல்வார்னா, நன்மையும் தீமையும் கலந்தே இருக்கும். உணவுலெல்லாம் பெரிய கட்டுப்பாடுகளை ஒரே நாள்ல கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் நடைமுறை சாத்தியம் கிடையாது. எனினும் சிறு சிறு உடற்பயிற்சிகளை தினமும் துவங்கி விட்டாலே அபோகப் பெருமானின் கருத்து என சொல்லக்கூடிய தாவோயிசத்துல உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அகன்றுவிடும் அப்படின்றதுதான்.
இப்ப நடைப்பயிற்சி வந்துட்டு வெறும் கால்ல நடக்கிறதா? இல்ல ஏதாவது?
ஆமா, அது என்னன்னா, முடிந்த மட்டும் ஷூஸ் மாட்டிக்கிட்டு நடக்கிறது பெட்டர். ஏன்னா அங்கங்க என்னென்னமோ பொருட்கள்லாம் இருந்ததுன்னா. ஆனால் வெறுங்காலில் நடப்பதாக இருந்தால் மெதுவாக நடக்கணும். அந்த மெதுவாக நடக்கும்பொழுது ஒவ்வொரு நிமிடமும் இது என் பாதம், என் கால், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன்னு அதை உணர்ந்து, ஒரு காஃபியை டீயை குடிக்கிறதுனா கூட உணர்ந்து மெதுவாக அருந்தும் பொழுது அதில் கிடைக்கக்கூடிய பலன் அதிகம் என்றே சொல்லலாம். அது ஒரு தியானம் ஆயிடும். வாக்கிங் கூட ஒரு மெடிடேஷன் தான். அந்த வாக்கிங்கை ஒரு தியானமா செய்யும் பொழுதுதான் அதுக்கு பலன் ஜாஸ்தி. நீங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட இலக்கை வைத்துக்கொண்டு நான் என் எடை குறைய வேண்டும் என்று கருதியோ, இல்லாட்டி நான் இந்த ஒரு இலக்கை இத்தனை நிமிடத்தில் அடைய வேண்டும் என்று செய்ய துவங்கினாலோ அதனால் பெரும் பயன் விளையப்போவது கிடையாது. தாவோவை பொறுத்த மட்டும் தாவோவை பொறுத்த மட்டும் எந்த செயலாக இருந்தாலும் நீ பாதையாக இரு, நீ நட நீ பாதையாக இருந்தேன்னா மெதுவா அதை இலக்கை அடைய முயற்சி பண்ணு. வாழ்க்கை நீண்டு கொண்டே இருக்கும், வாழ்க்கையிலே வெற்றி வந்து கொண்டே இருக்கும் என்பதே அவருடைய சித்தாந்தம்.
ஐயா, இப்ப வந்துட்டு தாவோயிசம் இது பிரகாரம் பார்த்தோம்னா அனைத்தும் நமக்குள்ளே, நம்ம செய்யறது பிறர் தரவாரா.
ஆமா, நன்றும் தீதும் பிறர் தரவாரா.
ஆனா இந்த ஊழ்வினை அப்படின்றது வந்து பாதிப்பை ஏற்படுத்துமா ஐயா? இப்ப பார்த்தோன்னா சிலர் வந்து ரொம்ப நல்லது செய்யறாங்க, நல்ல விதமா நடந்துக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி தெரியும். சிலர் பார்த்தா ரொம்ப இதுவா இருப்பாங்க, ஆனா அவங்க நல்லா வாழுற மாதிரியும் தெரியும். இதற்கு காரணம் என்ன? ஊழ்வினை அது வந்துட்டு பலிக்குமா?
ஆமா, பதவி பூர்வ புண்ணியானாம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. ஒரு மனிதனுக்கு ஜாதகத்திலே ஐந்தாம் இடம். பராசரர் என்ன சொல்கிறார் என்றால், ஒரு ஜாதகத்திலே கேந்திர கோணம் அப்படின்வார். ஒன்று நான்கு ஏழு பத்து இதை கேந்திரம் என்பார். ஒரு அறை என்று இருந்தால் அதிலே நான்கு கார்னர்ஸ் இருக்கும், கரெக்டுங்களாமா?
ம்.
அதை வந்து கேந்திரம் என்பார். அது வந்து மகாவிஷ்ணுவின் இடம் என்பார். அதாவது அங்கே நீங்கள் உங்கள் உழைப்பை போட வேண்டும்னு அர்த்தம், மகாவிஷ்ணுவின் இடம்னு. அது இருந்தால் ஒன்று ஐந்து ஒன்பது என்பது மகாலட்சுமியின் இடம் அப்படின்வார். அப்படின்னா என்னன்னா ஏற்கனவே நீங்க சேர்த்து வச்ச புண்ணிய டெபாசிட். இதுல ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். ஃபியூச்சர்ல கிடைக்கக்கூடிய பிக்சட் டெபாசிட் இப்போதைக்கு எடுக்கவே முடியாது. சிலருக்கு வாழ்க்கையிலே வெற்றி மேல் வெற்றி வந்து விடுகிறது. ஊழ்வினை வந்து உறுத்தும் அப்படின்றதுதான் சிலப்பதிகாரத்தோடைய கருத்தே.
கருத்து.
இளங்கோவடிகள் சொன்னதே ஊழ்வினை வந்து உறுத்தும். அப்பொழுது இது உண்மையா? இதிலிருந்து விடுபடுவதற்கு என்ன வழி அப்படின்னு பார்க்கணும். உதாரணமாக ராமாயணத்தை எடுத்துக்கிறோம். ராமாயணத்திலே வாலி என்று ஒரு கேரக்டர் வருகிறார். இந்த வாலி என்று சொல்லக்கூடிய கேரக்டர் யாருன்னா இந்திரனுடைய ஒரு அம்சம், இல்லாட்டி இந்திரனுடைய ஒரு பகுதின்னு வச்சுப்போம்.
ம்.
அவனை எதிர்க்கக்கூடிய சுக்ரீவன் என்று சொல்லக்கூடியவன் சூரியனுடைய ஒரு தத்துவம். அவன் சூரியன் வந்து என்ன பண்ணிட்டான், இந்திரனை மறைஞ்சிருந்து ஒரு ஒரு ராமரை கூட்டிட்டு வந்து வென்று விட்டார். அடுத்த அவதாரத்துல என்ன நடந்தது? சூரியன் என்பவன் கர்ண, வாலி என்பவன் தான் அர்ஜுனன்.
வாலி.
இவன் அவனை அழித்து விட்டான். எனவே கணக்கு நேராகி விட்டது. இதுல இன்னொன்னு யோசிக்கணும். அந்த நேரத்துல சுக்ரீவனோட ஹனுமான் என்று சொல்லக்கூடிய வாயு மைந்தன் இருந்தார். வாயு மைந்தன்னா என்ன? பிராணன் என்று சொல்லக்கூடிய சக்தி. எப்பொழுது உங்கள் உடம்பிலே பிராணன் என்று சொல்லக்கூடிய ஓஜஸ் என்று சொல்லக்கூடிய ஆற்றல் வளர்த்து கொள்கிறீர்களோ எதை வேண்டுமானால் வென்று விடலான்னு அர்த்தம். அடுத்த அவதாரத்துல அர்ஜுனன் கொடியிலே ஹனுமான் இருந்தான். அவனு அந்த வாயு எங்கே இருக்கிறதோ அங்கே வெற்றி கிடைக்கிறது. உங்ககிட்ட அந்த பிராண சக்தி இருக்கும் பொழுது நீங்கள் வெல்கிறீர்கள். அப்போ இதுல ஒரு கரு இருக்கு. சிலர்லாம் பிறந்த உடனே பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் அப்படின்றாங்க. வாழ்க்கையில எல்லாம் சுலபமாக கிடைத்து விடுகிறது. சிலருக்கு பிறந்த உடனே வாழ்க்கையிலே சிரமங்கள் துவங்கி விடுகின்றன. எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அந்த முயற்சியிலே அவர்களுக்கு தோல்வி மேல் தோல்வி வந்து விடுகிறது. கர்மா என்ற இந்த கட்டுப்பாட்டு சூழலிலிருந்து தப்பிக்கவே முடியாதா? எல்லாரும் இதற்காக காசித்தான் செல்ல வேண்டுமா? எல்லாருக்கும் காசி போயிட்டு வர முடியாது. அதே போல அங்கே சென்று வந்தாலும் கவலையிலே, காசியில கூட கவலையில பிச்சை எடுத்துட்டு இருக்கிறவனும் இருப்பான், பணக்காரனும் இருப்பான். என்ன சூழல் என்று சொன்னால், நம் உடம்பிலே எங்கே இந்த காசி இருக்கிறது என்று சொன்னால் நெற்றி இருக்கு இல்லையா, இந்த இடத்திலே நாம் எதையோ ஒண்ணு யோசிக்கிறோம்னா, கண்ணை மூடினோம்னா நம் நினைப்பு இயல்பாகவே ஆக்ஞா சக்கரம் என்று சொல்லக்கூடிய புருவ மத்திக்கு தான் செல்லும்.
ம். ம்.
எல்லாருக்கும் கண்ணை மூடி ஏதோ ஒரு யோசிக்கிறோம். ஒன்னாம் தேதி இஎம்ஐயை பத்தி யோசிச்சாலும் சரி, இல்ல சரிய ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்க போறேன் அப்படின்னு யோசிச்சாலும் சரி, கண்ணை மூடி ஒரு காட்சியை காணும் பொழுது இங்கேதான் நம் எண்ணங்கள் குவிந்து விடுகின்றன. அப்பொழுது அதற்கு செல்லக்கூடிய இந்த காசிக்கு ஒரு நாசிக்கு பேர் கங்கைன்னு பேரு, ஒரு நாசிக்கு பேரு யமுனைன்னு பேரு. அப்போ என்னன்னா பழவினை தீர சுழுமுனை நாடு அப்படின்னார் போகர் பெருமான். அப்போ சுழுமுனைன்னு சொல்லக்கூடிய இந்த சக்கரத்தை தேடினார். நம் வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய கர்மா அனைத்துமே எண்ணப்பதிவுகளாக தான் இருக்கிறது. நாம் என்றோ செய்த ஒரு எண்ணப்பதிவு. இன்றைய விஞ்ஞானம் என்ன சொல்கிறது என்றால், மறுபிறவி உண்டா அப்படின்னா குவாண்டம் பிசிக்ஸ் அப்படின்ற ஒரு விஞ்ஞானம் இருக்கு. அது என்ன சொல்கிறது? குவாண்டம் கிராவிட்டி என்ற ஏதோ ஒரு பொருள், அதை நம் ஆட்கள் ஆத்மா என்று சொல்கிறார்கள். அவர்களின் எண்ணப்பதிவு எங்கோ இருக்கிறது. அந்த எண்ணப்பதிவு எண்ணக்குவியல் மீண்டும் நம் வாழ்க்கையிலே நடைபெற துவங்குகிறது. அதனால சில இடங்களுக்கு போனா ஏற்கனவே போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். சில மனிதர்களை பார்த்தா இந்த மனித பார்த்த மாதிரி இருக்கும்.
ஏற்கனவே பார்த்த மாதிரி
இதெல்லாம் ஏன் என்று சொன்னால் ஏதோ ஒரு காலகட்டத்திலே, இன்னும் இது இப்படி சொல்லலாமே, ஒரு ஜாதகத்துல ஐந்தாம் இடமும் பதினோராம் இடமும் தொடர்பு பெற்றிருந்தால் அவர்கள் ஏற்கனவே போன பிரிவில பார்த்தவங்களே தான் திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். இதுல இருந்து விடுபடுவதற்கு என்ன வழி? மனதை முதலிலே தியானத்திலே லயிக்க வைக்க வேண்டும். நிறைய சித்தர்கள் பார்த்திருப்போம். சித்தர்களும் ஏற்கனவே போன பிரிவில ஏதோதோ கர்மாவை செய்துதான் அதன் காரணமாகத்தான் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்கிறார்கள். வாய்ப்புகள் இருக்கக்கூடிய புண்ணியமான ஜாதகம் என்று சொல்லுவது வாழ்க்கையிலே எதையும் பெரிதாக சாதித்து விடாது. ரொம்ப பெரிய பணக்கார வீட்டு பையன் எதையான முயற்சி பண்ணி வெற்றி பெறுவானா மாட்டான், அப்படியே நின்றுவான். வாழ்க்கையிலே சோதனைகள் இருக்கக்கூடிய அப்துல் கலாம் அவர்கள்தான் இன்று நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறார்கள். வென்றவர்கள் ஜாதகத்தை பார்த்தால் எலான் மஸ்க் ஜாதகம் பயங்கர பாவகர்மா இருக்கிற ஜாதகம். ஆனால் எலான் மஸ்கோட கண்டுபிடிப்பு ஸ்டார்லிங்க் தான் உலகத்துல எங்கெங்கெல்லாம் யுத்தம் நடக்குதோ அங்கெல்லாம் உதவக்கூடிய ஜாதகமாக இருக்கிறது. செவ்வாய் ராகு என்று சேர்ந்திருந்தாலே அது ரொம்ப ஒரு கொடிய பாப்ப ஜாதகம்னுவாங்க. அப்பொழுது ஒரு ஜாதகம் நமக்கு சாதகமா பாதகமான்றதை நாம் அதை எந்த கண்ணோட்டத்திலே உபயோகப்படுத்திக்கிறோம்னா இருக்கு. உங்ககிட்ட இருக்கக்கூடியது விலை உயர்ந்த ஒரு கோடி ரூபாய் காரா இல்லாட்டி சாதாரண நாலு லட்சம் ரூபாய் காரான்றது முக்கியம் கிடையாது. உங்களுக்கு சாலையிலே திறமையாக வண்டி ஓட்ட பழகி கொண்டு விட்டால் நீங்கள் உங்கள் இலக்கை அடைந்து விடலாம். தமிழ்நாட்டிலே மிக பெரும் தலைவர் என்று போற்றப்பட்டவர் எம்ஜிஆர் அவர்கள். வாழ்க்கையில எத்தனை சோதனையை சந்தித்திருக்கிறார். எனினும் அவர் வெற்றி பெற காரணம் அவரது அம்மாவை பற்றி விட்டார். இப்ப எம்ஜிஆர் பார்த்தா அவங்க அம்மா மேல நல்ல பக்தி. கலைஞருக்கும் வெற்றிக்கு காரணம் அவங்க அம்மா மேல பக்தி. ஒரு ஜாதகத்திலே சூரியன் என்றால் அப்பாவை குறிக்கும், சந்திரன் என்று சொன்னால் அம்மாவை குறிக்கும். மனிதர்கள் எத்தனையோ எங்கோ செல்கிறோம், எங்கோ செல்வேனோ அப்படின்னு சென்றுட்டு இருக்கோம். எங்கே செல்வேனோ ரகுமான், எங்கே செல்வேனோ யா இலாஹா இல்லல்லாஹ எங்கே செல்வேனோ ரஹ்மான் எங்கே செல்வேனோன்னு போயிட்டு இருக்கோம். என்னன்னா என்ன சொல்லியிருக்கிறார் முகமது நபிகள் அவர்கள், பீஸ் பி அப்பான் ஹிம், தாயின் காலடியில் சொர்க்கம் உள்ளது அப்படின்னு இருக்கார்.
சொர்க்கம்.
முதலிலே பெற்றோர்களை மதிக்கப்பட்டு கழுவி கொள்ளணும். நான் தினமும் எழுந்தானே எங்கள் அம்மா பேரை ஒரு நூற்றி எட்டு தடவை எழுதுவேன், எங்கள் அப்பா பேரை நூற்றி எட்டு தடவை எழுதுவேன். என்னை பெற்றெடுத்ததற்கு நன்றி, எனக்கு இந்த பூமியை பார்க்க ஒரு வாய்ப்பை தந்ததற்கு நன்றின்னு. நிறைய பேர் என்னன்னா தன் பெற்றோரை கவனிக்க மறந்து விடுகிறார்கள். பெ உங்களுக்கு என்னதான் கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் சரி, உங்க ஜாதகத்திலே உங்களுக்கு உணவை தருவது, நீங்க முத முதல்ல பயணம் செய்த வாகனம் உங்க அம்மா, நீங்க முத முதல்ல தங்கி இருந்த வீடு உங்க அம்மா. வீட்டிலே சிவ என்ற வார்த்தையை திருப்பி போட்டால் வசி அப்படின்னு வரும். வாசி என்று சொல்லக்கூடிய மூச்சுக்காற்றும் அதுதான். நாம இந்த பூமியிலே வசிக்கிறோம். பூமிக்கு பேரு வசுதா அப்படின்னு பேரு. ஏன்னா வசதிகளை தருவதாலே. அதுல என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், லலிதா சகஸ்ரநாமத்துல மூணு வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக, அன்னையாக காக்கின்றாய். ஓம் ஸ்ரீ அன்னதாய நமக, உணவை தருகின்றாய். ஓம் ஸ்ரீ வசுதாயை நமக, ஒரு நல்ல ஒரு வசதிகளையும் தருகின்றாய். இதை தருபவள் நம் தாய், நம் அன்னை. எவன் ஒருவன் பெற்றோரை பாதுகாத்து கொள்ள துவங்குகிறானோ, இல்லாட்டி எங்க அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறானோ, பெற்றோருக்கு தெரியாமல் நம்மை திட்டவும் செய்யலாம், நம் மனம் வருந்தும்படியும் செய்யலாம். எந்த சூழலிலும் பெற்றோரிடம் மனம் நோகாமல் இருக்க பழகிவிட்டால், இது வரைக்கும் நீங்க ஏதாவது உங்க பெற்றோரை திட்டி இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாரும் அந்த தவறை செய்யறதுதான், என்னை மன்னிச்சிருங்கம்மான்னா உங்க ஜாதகத்துல அது எவ்வளவு பெரிய பாப கர்மாவாக இருந்தாலும் சரி, அது நன்மையை தர துவங்கிவிடும். வாழ்க்கையில வெற்றி மேல வெற்றி தன்னால வந்துடும். இருக்கிறதுலயே பெரிய பரிகாரம் என்பது பெற்றோரை மதிப்பது தான்.
ஸோ அந்த கர்ம வினைகள் இதெல்லாம் களையணும்னா பெற்றோரை மதிச்சு நடந்தாலே கர்மா இருந்து விடுபட்டுறலாம்.
ம் ஆமாம்மா.
அ சரிங்க. இன்னொன்னு வந்துட்டு நம்மை சார்ந்துதான், நம் உள்ளிருந்து தான் அனைத்தும் அப்படின்னு சொல்லும்போது, நம்ம பிறக்கும் போதே ஒரு ஆயுள் தீர்மானிக்கப்படும் அப்படிதானையா?
ம் ஆமா ஆமாம்மா.
ஆனா சிலர் வந்துட்டு இந்த சனி திசை, சனி காலம் இதெல்லாம் நடக்கும்போது அவங்க வீட்ல இருக்க பெரியவங்களுக்கு வந்துட்டு ஆயுள் பாதிக்கும் அப்படின்லாம் சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையாயா?
இது இப்படி தெரிஞ்சுக்கோங்கம்மா. நாம ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கிறோம்.
ம்.
இந்த பள்ளிக்கூடத்துல ஒன்பது வகுப்பாசிரியர்கள், இவர்களுக்கு பேர் தான் நவ கிரகங்கள் அப்படின்னு பேர். கிரகங்கள்னா பிளானட் கிடையாது, கோள்கள் கிடையாது. கிரக அப்படின்னா டு கிராப், அதாவது உங்களை பற்றுதல் அப்படின்னு அர்த்தம். கிரக பிரவேசம் அப்படின்னு அப்படின்னா என்னன்னா, அந்த இடத்திற்குள் செல்லும் பொழுது அந்த இடம் என்னுள் ஒரு மாற்றத்தை செய்கிறது.
உதாரணமாக நீங்க ஒரு ரெண்டு நிமிஷம் செவுத்தை மட்டுமே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழுத்தம் உண்டாயிடும். ஒரு செவுற்றை திரும்பி வெட்ட வெளியை பார்த்தா உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி உண்டாகும்.
ம்.
கிரகம் என்று சொன்னால் நாம் இருக்கக்கூடிய சூழ்நிலை நம்மில் என்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமோ அதற்கு பெயர் கிரகம் அப்படின்னு பேர். அதுக்கு பெயர் நவ கிரகம் அப்படின்னா. இந்த நவம் என்று சொன்னால் புதுமையானது என்றும் எடுத்துக்கொள்ளலாம், நவம் என்று சொன்னால் ஒளி என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு பல்வேறு அர்த்தங்கள் உண்டு. இந்த நவ கிரகங்களும் நமக்கு ஆசிரியர்கள் போல வெவ்வேறு வடிவத்திலே நம்மை சுற்றி இருக்கிறார்கள். உதாரணமாக என் மனைவிதான் எனக்கு சுக்கிரன், அந்த கேமரா தான் எனக்கு வந்து புதன். இப்படியெல்லாம் ஒவ்வொன்றையும் நீங்க கற்பனை பண்ணிக்கோங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே உங்களுக்கு நடக்க உதவக்கூடிய இந்த செருப்பு தான் சனீஸ்வரர். நீங்க வீட்டுல இருக்கக்கூடிய படிக்கட்டு தான் உங்களுக்கு சனீஸ்வரர். படிப்படியாக ஏறுகிறேன் நான் வந்து வாழ்க்கையில் அப்படிதான் ஏறுவோம், படிப்படியாக கஷ்டப்பட்டு படிக்கட்டை மதிக்க கற்றுக்கொண்டால் சனீஸ்வரர் சந்தோஷப்படுவார்.
ம், ம்.
இப்போ என்னன்னா, வீட்டில் ஆயுள் எப்படி தீர்மானிக்கப்படுகிறது? ஒரு மனிதனின் ஆயுள் என்பது மூன்று வகையிலே சொல்கிறார்கள். ஒன்று, நமது பிரம்ம ஆயுள் என்று சொல்வார்கள். பிரம்ம ஆயுள் என்பது நாமே நமக்கு உருவாக்கி கொள்ளக்கூடிய பிரம்மனது தலையெழுத்து, இவ்வளவுதான் ஆயுள் அப்படின்னுட்டு. ரெண்டாவது என்னன்னா விஷ்ணு விதித்த ஆயுள்னுவாங்க. நீங்க யோகா, உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு இதெல்லாம் செய்தா ஒரு ஆயுள் கிடைக்கும். மூன்றாவது ஒரு ஆயுள் உண்டு, அதை அந்த சிவபெருமான் ஈசனை தீர்மானிக்கிறான் அப்படின்வாங்க. இப்போ ஒருத்தர் வீட்டுல இருப்பதனால கண்டம் உருவாகுமா? நீங்க இப்போ பத்தாம் வகுப்பு சி செக்ஷன்ல படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க ஒரு அறுபது மார்க் வாங்கின பசங்களை எல்லாம் தான் சேர்த்து போட்டிருப்பாங்க. நாம என்ன நினைப்போம், அந்த குழந்தையோட ஜாதகம் சரியில்லை, நமக்கு பிரச்சனை வந்திருக்குன்னு நினைப்போம். நமக்கு பிரச்சனை வரணும், நம்ம ஜாதகம் சரியில்லை, அதனாலதான் அந்த குழந்தை அங்க பிறந்திருக்கு. நான் சொல்றது புரியுதுங்களாம்மா? ஒரு கடவுள் என்ன செய்யறாருன்னா, நம்ம மனிதர்கள் இவர்கள் இதே சிந்தனை இருக்கிற ஒரே கேரக்டர்ஸை சேர்த்து அனுப்புறார். அவர்களை இதுல நிறைய பேர் கேட்பாங்க, எனக்கு ஜாதகம் சரியில்லை, என் குழந்தை ஜாதகம் சரியில்லை, அதை நாலு வீடு தள்ளி வச்சா என்னோட வாழ்க்கை மாறிடுமா? அது எப்படி மாறும்? கடவுள் அவ்வளவு பெரிய முட்டாள் கிடையாது. மற்றொரு கேள்வி கேட்பார்கள், என் ஜாதகம் சரியில்லை, என் மனைவி பேரில் வியாபாரம் நடத்தினால் வியாபாரத்திலே மீண்டு விடலாமா? கடவுளுக்கு தெரியும்ல, மனைவி பேர்ல நடத்தினாலும் கல்லாப்பட்டிக்கு இவர் தான் காசு எடுத்துக்க போறாருன்னு. எனவே அது போன்ற செயல்களுக்கு அங்கே ஒரு தீர்வு கிடையாது. அப்பொழுது எவ்வாறு ஒரு மனிதன் தன் ஜாதகத்தில் வரக்கூடிய கண்டங்களை தப்பித்துக் கொள்வது? நம்ம ஒரு பிரச்சனைன்னு வந்தாலே என்ன சொல்றோம், சார் அவனுக்கு ஆயுள்ல கண்டம் சார் அப்படின்றோம்.
ம்.
அப்பொழுது இந்த கண்டம் என்று சொல்லக்கூடியது திருநீலகண்டம் என்ற ஒரு ஒன்று இருக்கிறாரே, அந்த ஈசன் சிவபெருமான், அவரது பெயரை சொல்ல துவங்கிவிட்டால் வாழ்க்கையிலே எந்த கண்டமாக இருந்தாலும் சரி மீண்டு விடலாம். அதனாலதான் என்ன சொல்லணும், இறையை தேடுவதோடு இறைவனையும் தேடு, இறையையும் தேடுவாங்க. அது எப்பொழுது செய்ய வேண்டும்னா, பிரச்சனை வரும்பொழுது அந்த இறைவனை தேடுவதனால பயன் கிடையாது. ஆபத்து காலத்திலே செய்யக்கூடிய எந்த ஒரு பயிற்சியும் பலனை தராது. அப்பொழுதைக்கு இப்பொழுதே சொன்னேன்னு அவ்வப்போது இறைவன் பெயரை சொல்லிக்கொண்டே இருந்தால் காலம் வரும்பொழுது, காலன் வரும்போது அவன் நம்மை காப்பாற்றி விடுவான், கரையேற்றி விடுவான். உதாரணமாக நமது இதை சொல்லலாம், ஸ்ரீ சுக மார்க்கண்டேய மகரிஷி. மார்க்கண்டேயருக்கு அவருக்கு ஆயுள் பதினாறு என்று சொன்னாலும் இன்னைக்கும் அவர் நிலைத்திருக்கிறார், நீடித்திருக்கிறார்.
ம்.
எனவே ஜாதகத்திலே உள்ள தோஷத்தை கண்டு அஞ்ச தேவையில்லை. ஒரு காலத்திலே எதையெல்லாம் தோஷம் என்று சொன்னார்களோ அதெல்லாம் இப்ப யோகமாயிடுச்சு. ஒரு காலத்துல கடல் கடந்து போனா தோஷம்னா, இப்ப கடல் கடந்து போனாதான் யோகம்ன்றான்.
ம்.
ஒரு காலத்துல கடன் வாங்கினா தோஷம்னா, இப்ப கடன் வாங்கினாதான் என்னால டி நகர்ல பிளாட் வாங்க முடியும்ன்றான். மனிதனின் வாழ்வியல் கண்ணோட்டம் மாறிவிட்டது.
மாறிடுச்சு.
எனவே ஜாதகத்திலே தோஷம் என்று சொல்லி வருந்தவும் வேண்டாம், யோகம் என்று சொல்லி மகிழவும் வேண்டாம். இன்னும் சொல்லணும்னா ஜாதகத்துல நிறைய யோகம் இருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையிலே அதிகம் முன்னேறவே மாட்டார்கள். என்ன காரணம்னா, வாய்ப்புகள் இருப்பவன் அதை பயன்படுத்தி கொள்ள தவறி விடுவான். எங்கே வாய்ப்புகள் இல்லையோ, எங்கே சிரமம் இருக்கிறதோ அவன் முன்னேறி விடுவான். அதனால தோஷ ஜாதகம் இருந்தால் மகிழ்ச்சியுடன் இருங்கள், யோக ஜாதகம் இருந்தால் கவனமுடன் இருங்கள். சொல்லுங்க.
நன்றி ஐயா. இது வரைக்கும் உண்மையிலேயே ரொம்ப பிஸியான ஷெட்யூல்ல எங்களுக்காக வந்து இத்தனை தகவல்களை கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிம்மா. அனைத்து வாசகர்களுக்கும் நன்றி.